அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பக்கவாதம் அப்படின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை வந்துச்சு அப்படின்னீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு பிரச்சனையும் நோய்களும் இந்த மாதிரி சில குறைபாடுகளும் நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நிறையா மருத்துவங்களை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை நம்ம வந்து செய்யலாம். ஆனால் இந்த பக்கவாதம் மாதிரியான நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு உடல் ரீதியாக பல பாதிப்புகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மனதளவிலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படி நமக்கு உடல் அளவுலையும் நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாத அளவுக்கு, அல்லது நம்மளுக்கு யாராவது ஒரு கேர்டேக்கர் கூட இருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி நம்ம அன்றாட வேலைகளை செய்யும் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றின தகவல்களில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுமையாக தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஏன்னா இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் இது போன்ற நிறைய பாதிப்புகள் இருந்தாலும் இந்த பக்கவாதம் மாதிரியான பாதிப்புகள் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிறணும். இதற்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து இருந்துக்கிறணும். ஸோ இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை பற்றின ஹெல்த் எஜுகேஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பாதிப்புகள் வருவதை நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிப்பாட்ட முடியும். மேலும் இது போன்ற பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான மருத்துவங்கள் இருக்குது, என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத பற்றின தகவல்களும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த பக்கவாதத்தை பற்றின அனைத்து தகவல்களையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிறலாம். முதல்ல பக்கவாதம்னா நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கிறணும். ஷார்ட்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். ஏற்கனவே இந்த வீடியோவில் நம்ம வந்து நிறைய சொல்லியிருக்கோம், விரிவாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதில் நம்ம ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த குழாய்களில் அந்த ரத்த ஓட்டம் செல்வது தடைப்பட்டு நின்று மூளை செல்களுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காம அந்த மூளை செல்கள் பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அல்லது செல் வந்து இறந்து போகிறதோ நம்ம பக்கவாதம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த பக்கவாதத்தை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ஒரு உலகளாவிய பல பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இறப்பு சதவீதம் அதிகமாக வந்து இருக்குது. இந்த டிசபிலிட்டி ரேட்டுன்னு சொல்லுவோம். அதாவது உடல் பாதிப்பு ஏற்பட்டது மூலமாக தன்னுடைய அன்றாட வேலையை செய்ய முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வந்து இருக்குது.
சரி, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு பெண்களுக்கு வரதை பற்றிய ஒரு பிரச்சனையோ, குறிப்பிட்ட சில வயதுகளில் வந்து வரக்கூடிய வந்து பிரச்சனையோ நிறையா நம்மளுக்கு வந்து பற்றி வந்து ஏற்கனவே தெரியும். இது இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் நடைமுறை பிரச்சனைகள்லையும் உணவு முறை பிரச்சனைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பல விதமாக மாறி போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான பாதிப்புகள் நிறையா வந்து வருது. ஸோ இதற்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து உயர் ரத்த அழுத்தம், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை நோய் பாதிப்பு, மூன்றாவது வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா இந்த கெட்ட கொழுப்பு ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய நமக்கு வந்து பேட் ஹேபிட்ஸில் இந்த ஸ்மோக்கிங், ஆல்கஹாலிசம், அன்னெசரியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்டர்மீடியட்டாக வந்து எடுத்துக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது இருந்ததாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒபிசிட்டி வந்து இருக்கும். ஒபிசிட்டியோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். இன்ஆக்டிவிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நமக்கு வந்து பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம். ஒரே மாதிரியான வேலைகளை தொடர்ந்து ரிப்பீட்டடாக வந்து பார்த்துக்கிட்டே வந்து இருக்கிறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து இருக்க காலகட்டத்தில் இந்த முப்பது முதல் ஐம்பது வயதுக்குள்ளாகவே பல பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த வந்து பார்த்திங்கன்னா வந்து மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய நம்ம வந்து காரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். நான் இப்போ சொன்ன அனைத்து காரணங்களும் ஒன்றும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஸ்மோக்கிங் இருந்துச்சுன்னா பிபி வந்து இருக்கும், கொழுப்பு சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா பிபி வந்து இருக்கும், ஒபிசிட்டி இருந்துச்சுன்னா பிபி வந்து இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங் பண்ணுவாங்க, ஆல்கஹாலிசம் இருக்கும், அது இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிக் அதிகமாக இருக்கும், அதனால் வந்து அதிகமான ஃபுட்டு வந்து எடுத்துக்கிடுவாங்க, ஒபிசிட்டி வந்து இருக்கும், சில வந்து கெட்ட கொழுப்புகள் அதிகமாக வந்து உணவுல உணவுகள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னொரு பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வந்து அதிகம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுக்கிறது? ரைட். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய முத உணவு உணவு மாற்றத்தை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சரி செய்யணும். பொதுவாக இன்றைக்கி நம்ம உணவுகளில் அதிகமான கலப்படங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறதுனால நாம் நல்ல உணவு மாதிரியான உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து சுத்தமாக வந்து தயாரிக்கப்பட்ட உணவுகளை நம்ம தேடி கண்டுபிடிச்சு சாப்பிட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஸோ தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய உப்போட அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆளுக்கு ஐந்து கிராம் போதுமானது.
சமையலில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த விதமான சமையல் எண்ணெயாக வந்து இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு ஆளுக்கு, நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்தணும். இந்த உணவுகளில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு பொரித்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கடைகளில், வெளியில் ஹோட்டலில், மற்ற உணவகங்களில் இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய தயார் பண்ணக்கூடிய அது சுகாதாரமற்ற முறையில் தயாரிச்சிருக்கலாம். என்ன மாதிரியான எண்ணெயில் வந்து அவங்க தயாரிச்சிருப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து கலப்படம் உள்ள இந்த மாதிரியான சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிடணும். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள் நம்ம வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இந்த விட்டமினும் தாது உப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியது இந்த காய்கறிகள், பழங்கள், பச்சை கீரைகளில் தான் அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அது இருந்துச்சுன்னா தான் நம்ம உடலில் வந்து நடக்கக்கூடிய பலவிதமான உயிர் வேதியியல் மாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா அது மெயின்டைன் பண்ணும். ரைட். இப்போ இதில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த நான்வெஜ் வந்து சாப்பிட்றவங்க பொதுவாக உணவகங்களில், வெளியிடங்களில், வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து எடுத்துக்கிறாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு உடலில் அதுவும் முக்கியமாக இந்த எல்டிஎல் போன்ற தீங்கு விளைவிக்கும் கொழுப்புகள் வந்து அதிகமாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து எண்ணெயில் பொறுத்த அசைவ உணவுகளை நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிடணும். இரண்டாவது, சுகாதாரமற்ற முறையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய அசைவ உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் இது நம்ம வந்து எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னீங்கன்னா நல்லா வேக வச்ச உணவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் இல்லாமல் வெறும் வேக வைத்த உணவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அது முட்டையாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த உணவுன்றது பார்த்திங்கன்னா உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த கிரில்டு சிக்கன் நம்ம வந்து இன்றைக்கி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தந்தூரி இந்த மாதிரி இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணும் பொழுது இதில் அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து அளவு வந்து கொஞ்சம் குறைந்து தான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இதில் முழுக்க முழுக்க புரதச்சத்து அதிகமாக வந்து இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கிரில்டு சிக்கனை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே தயார் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கலப்படம் இல்லாத சமையல் எண்ணெயோ அல்லது மற்ற சாஸ் இந்த மாதிரி வந்து ஐட்டத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்தலாம். ரைட். இந்த உணவுகள்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளவு நம்ம வந்து சரியாக வந்து எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து நீர்ச்சத்து வந்து மிக மிக முக்கியம். ஏன்னா நீர்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலில் மிக முக்கியமான பங்கு வந்து இருக்குது. எந்த ஒரு உணவாக வந்து இருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த உணவில் இருந்து சத்தை வந்து பிரித்து எடுத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு போகிறதுல ரத்த ஓட்டத்துக்கு வந்து எவ்வளோ முக்கிய பங்கு இருக்கோ அந்த ரத்த ஓட்டத்தில் வாட்டர் கண்டென்ட்டோட வந்து பங்கு மிக மிக முக்கியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்னன்னைக்கு உடலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நீர் அருந்தணும். குறைந்தது நாலு முதல் ஐந்து லிட்டர் நீர் வந்து நம்மளுக்கு வந்து தேவைன்னு நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் இது எல்லா காலநிலையிலும் எல்லா நிலங்கள்லையும் வாழக்கூடிய மக்களுக்கு, ஆண்கள் பெண்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கிறதுனால அவங்களுடைய தேவைன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு நல்லா வந்து தெரியும். தண்ணி தாகம் எடுக்கும்போது நல்லா வந்து தண்ணி குடிங்க. நம்மளுக்கு வந்து நீர் சத்துன்றது தண்ணியிலேருந்து மட்டும் வந்து கிடையாது. காய்கறிகள், பழங்கள், உணவுகள், ஜூஸு, பழரசம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான உணவுப் பொருட்களில் இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நீர் சத்து தான். ரைட். அதற்கு அடுத்தபடி அன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே வந்து மறந்து போகிற வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சி வந்து பண்ணணும். இதை சிறு வயதில் இருந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க இதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். தினமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து முப்பது முதல் அறுபது நிமிடங்கள் வரை ஏதாவது வந்து ஒரு பயிற்சிகள் இல்லாட்டி விளையாட்டுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏரோபிக் எக்ஸசைஸ், எனரோபிக் எக்ஸசைஸ் நிறைய நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறையா தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து ஏரோபிக் எக்ஸசைஸ் செய்கிறது வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு. தினமும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைப்பயிற்சி வந்து பண்ணலாம். ஜாக்கிங் போன்ற ஓட்டப்பயிற்சியும் நம்ம வந்து செய்யலாம். நீச்சல் பயிற்சி வந்து செய்யலாம். ஸ்டாட்டிக் சைக்கிள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பயிற்சிகளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய செய்யலாம். அதுபோக இன்றைக்கி நிறையா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏரோபிக் எக்ஸசைஸில் பல வகையான எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பயிற்சி கூடங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் தினமும் ஒரு முப்பது முதல் அறுபது நிமிடங்கள் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் மிக மிக நல்லது. அதை தொடர்ந்து செய்வதனால வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இரத்த குழாயில் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இரத்த குழாயில் உட்புறச்சுவரில் படியக்கூடிய கொழுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்டலாம். ரைட். இந்த உடற்பயிற்சினா உடற்பயிற்சி தான் நம்ம வந்து பண்ணணுமா, வேறு எந்த பயிற்சியும் கிடையாதா? இல்லை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் வந்து இருக்குது. மன அழுத்தம் போன்ற சில பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மெடிடேஷன், யோகா போன்ற பயிற்சிகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடைப்பிடிக்கலாம். இதன் மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொன்ன காரணங்கள் அத்தனையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும்.
இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமாக வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னீங்கன்னா இந்த பேட் ஹேபிட்ஸ். இந்த பேட் ஹேபிட்ஸில் வந்து இன்றைக்கி வந்து இந்த ரத்த குழாயில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வந்து குடிப்பழக்கத்தை விட புகைப்பழக்கத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா புகைப்பழக்கத்தை தடுத்து நிப்பாட்டுங்க, மது பழக்கத்தை நிப்பாட்டிடுங்க. இதை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா வந்து ரத்த குழாய்களில் வந்து ஏற்படக்கூடிய சிறு சிறு மாற்றங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிப்பாட்ட முடியும். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய இதய பாதிப்புகள், பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளையும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வரவிடாமல் தடுத்து நிப்பாட்ட முடியும். இதில் முக்கியமாக வந்து சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மன அழுத்தத்துக்குரிய சில பயிற்சிகள் தான். இந்த ஸ்ட்ரெஸ்க்கு வந்து நம்ம வந்து செய்ய வேண்டிய மேனேஜ்மெண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவைப்படுது. காரணம் என்ன அப்படின்னா வந்து குறைந்த வயதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து பல பேருக்கு வந்து இருக்கும். அங்கே ஆரம்பித்து தன்னுடைய வாழ்நாள் வந்து பார்த்திங்கன்னா முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தினமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துக்கு நம்ம ஆளாக வேண்டியதாக வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு மனதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ரெஸ்ட் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு ரெஸ்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா முதல்ல ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிக அளவு இருக்காது. இரண்டாவது, நாம் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் கவன சிதறல்கள் நிறையா வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு மெடிடேஷன், யோகா போன்ற பயிற்சிகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்றாடம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்யக்கூடிய வேலைகளில் இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நமக்குன்னு சில என்டர்டைன்மெண்ட் வந்து இருக்கணும். பொழுதுபோக்கு விஷயங்கள் நம்ம வந்து ஏதாவது ஃபாலோ பண்ணணும். இது வாரத்தில் வந்து ஒரு நாளோ இல்லாட்டி அன்றாட நாட்களில் ஏதாவது ஒரு ஒரு மணி நேரமோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடைப்பிடிச்சோம் அப்படின்னீங்கன்னா இந்த மன அழுத்தம் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம வந்து சரியாக வந்து செஞ்சுட்டு நாம் கவனிக்காமல் வந்து போகிற வந்து ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா நம்ம அன்றாட வந்து வாழ்க்கையில் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பாதிப்புகளை நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுறோம். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் முக்கியமான வந்து பங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒபிசிட்டிக்கு வந்து இருக்குது. நம்ம நிறைய உணவுகளை தடுத்து நிப்பாட்டினாலும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சொன்ன காரணங்கள் தான். ஒன்று இன்ஆக்டிவிட்டி, இன்னொன்று செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்.
இது இரண்டு காரணங்களும் ஒபிசிட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருப்பதனால் தினமும் வந்து உங்கள் உடற்பயிற்சி செஞ்சாங்கன்னா வந்து பாடி வெயிட்டை கண்ட்ரோலில் வந்து வச்சுக்கலாம். இந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்கு நாம் டயட் சார்ட், ரெகுலர் எக்ஸசைஸ், தினமும் செய்ய வேண்டிய சில பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த உடலுடைய எடையை நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த பக்கவாதம் பிரச்சனை இத்தனை வயசுக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னீங்கன்னா, அதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன காரணங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னீங்கன்னா, அல்லது ஹெரிடிட்ரி, வயது, இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா, பொதுவாக ஒரு நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயதுகளில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெகுலர் ஹெல்த் செக்கப் வந்து பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன் அப்படின்னீங்கன்னா நம்மளோட உடலில் நம்ம வந்து அன்றாடம் செய்யக்கூடிய சில வேலைகள்னால ரத்தத்தில் கொழுப்பு வந்து கூடுறது, ஒபிசிட்டி வந்து வருது, பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு உபாதைகள் ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ஹெல்த் செக்கப் வந்து பண்ணும் பொழுது நம்மளுடைய அனைத்து உள்ளுறுப்புகளும் சரியான அளவுக்கு வேலை செய்யுதா அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிறலாம். ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஹெரிடிட்ரின்னு சொன்னோம் இல்லையா, நம்மளுடைய பரம்பரை பரம்பரையாக வந்து பார்த்திங்கன்னா மூதாதையர்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒபிசிட்டி, உயர் வந்து கெட்ட கொழுப்பு வந்து இருக்கிறது, பிளட் ப்ரெஷர் வந்து இருக்கிறது, டயபெட்டிக் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதுக்கடுத்து வர ஜென்ரேஷன் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நமக்கு வந்து தெரிஞ்சிருந்தது அப்படின்னீங்கன்னா ரெகுலர் ஹெல்த் செக்கப், உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுறது, டயட்டை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி வந்து பலவிதமான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி இதை நம்ம வந்து கண்ட்ரோலில் வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர்த்திட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம இன்றைக்கி உள்ளங்கையிலேயே நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. ஒரு ஃபோன் மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எளிதாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அந்தளவுக்கு டெவலப் ஆகிருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதம் வரக்கூடிய பிரச்சனைகள், அதோடைய பாதிப்புகள், காரணங்கள், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அறிகுறிகள், இதை பற்றின தகவல்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வத்தோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கணும். தகவல்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரைட். ஸோ இந்த பக்கவாதம் வந்து பார்த்திங்கன்னா அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியாக வந்து இருக்கும் சொல்கிற வந்து பார்த்திங்கன்னா வந்து தூக்க முடியாமல் போகிறது, பேச்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பக்கம் வாய் வந்து கோன்ற மாதிரி வந்து இருக்கிறது, பேச்சில் வந்து ஏதாவது தடுமாற்றம் இருக்குது, பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்வை குறைகிறது அல்லது பார்வை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெட்டை ரெட்டரையாக வந்து தெரிகிறது, திடீர்னு நமக்கு வந்து நடையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய தடுமாற்றம், வாமிட்டிங் சென்சேஷன், தலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ பாரமாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீலிங், இந்த மாதிரியான சில சிம்டம்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு வந்து இருக்கும். இதை நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் கிளியராக வந்து சொல்லியிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி சிம்டம்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வந்து வச்சுக்கிறோம். அதோட முக்கியமான வந்து விஷயம், இந்த அறிகுறிகள்லாம் வந்து வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது எப்படி நம்ம வந்து வேறுபடுத்தி அறிகிறது? நாட்பட்ட நரம்பு பிரச்சனைகளுக்கும் திடீர்னு ஏற்படக்கூடிய பக்கவாத பிரச்சனைகளுக்கும் நிறைய சிம்டங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக வந்து இருக்கும். இந்த நம்னஸ், ஷோல்டர் மசில் வந்து வீக்னஸ், வாக்கிங்கில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஸ்லரிங் ஸ்பீச், பிளர்டு விஷன், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வந்து விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதம் வந்து வருது அப்படின்னீங்கன்னா இந்த சிம்டம் சடன் ஆன்செட்னு நம்ம வந்து சொல்லுவோம். திடீர்னு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் தான் இது. இதுக்கு முன்னாடி நாள்பட்ட வந்து ஒரு அறிகுறியாக இது வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதத்தினுடைய அறிகுறிகளை நம்மளால் வந்து வேறுபடுத்தி அறிய முடியும். ஸோ இந்த மாதிரி நாம் பக்கவாதத்தை வந்து பற்றின அனைத்து தகவல்களையும் நாம் சரியாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நமக்கும் நம்மை சார்ந்து உள்ளவர்களுக்கும் பக்கவாதத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அறவே தடுத்து நிப்பாட்ட முடியும். அதோட முக்கியமான விஷயம், ஒருவேளை இந்த பக்கவாதம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து இருக்குது, என்ன மாதிரியான மருத்துவங்கள்லாம் வந்து செய்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.